இந்த கூட்டத்தினுடைய தலைவர் மற்றும் கூட்டணி கட்சிகளுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் உட்பட அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வாக்கு திருட்டு என்பது பாஜக 2014 ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே அவர்கள் வாக்கை திருடித்தான் ஆட்சிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை வெட்ட வெளிச்சமாக்கி நம்மளுடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பல பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்படுத்தி எவ்வாறு அவர்கள் வாக்கை திருடினார்கள் என்பதற்கு விளக்கம் அளித்துள்ளார்கள். இப்போது நீங்கள் மகாராஷ்டிராவிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் அண்டை மாநிலமான குஜராத்திலே இருந்து சுமார் 40 லட்சம் பேர்களை வாக்குகளை சேர்த்து அந்த தேர்தல் நாளிலே கடைசி ஒரு மணி நேரத்திலே அவர்கள் வாக்கிடுவது போல அந்த திருட்டை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதை தொடர்ந்து ஹரியானாவிலே நீங்கள் பார்த்திருந்தீர்கள் என்று சொன்னால் ஒரு பிரேசிலியன் மாடல் அழகி, அந்த மாடல் அழகியினுடைய புகைப்படத்தை வைத்து 22 வாக்குகளை இங்கே உள்ளவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இதுதான் இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய லட்சணம். பாஜகவினுடைய கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஞானேஷ்குமார் என்று சொல்லக்கூடிய அந்த தேர்தல் ஆணையரை பொறுத்தவரை அவருடைய மகனும் அவருடைய மருமகளும் இந்த SIR அமல்படுத்தி ஒரு 4 தினங்களிலே அவர்கள் இருவருக்கும் மிகப்பெரிய பொறுப்பை மத்திய பாஜக வழங்கி இருக்கிறது. அது அவர் SIR அவசர அவசரமாக அறிமுகப்படுத்தியதற்கு அவருக்கு கிடைத்த கைக்கூலி. இதை என்னவென்று சொன்னால், இதை தொடர்ந்து தமிழகத்திலே அவர்கள் 25 லட்சம் இஸ்லாமிய கிறிஸ்தவ பெருமக்களுடைய வாக்குகளை நீக்குவதற்கும் 25 லட்சம் வட இந்திய மாநிலத்தினுடைய வாக்குகளை சேர்ப்பதற்கும் உள்ள முயற்சி தான் இந்த SIR. அனைத்து கூட்டணி கட்சியும், இந்தியா கூட்டணி கட்சியும் வன்மையாக அதை எதிர்த்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் ஆளுகின்ற கர்நாடக மாநிலத்திலே பொறுத்தவரை என்று சொன்னால் அங்கே நாங்கள் அதை வெட்ட வெளிச்சமாக்கி காட்டி அந்த தேர்தல் அதிகாரி மேலே FIR போட்டிருக்கிறோம். ஆனால் இப்போ அவங்க ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பாராளுமன்றத்தில் அந்த எந்த தேர்தல் அதிகாரியாக இருக்கிறவங்களும் சரி, அவர் அந்த பதவி விட்டு போனதுக்கு அப்புறமும் சரி, அந்த பதவியில் இருக்கிறப்பவும் சரி, எந்தவித விசாரணையோ அவர் மேலே வழக்கோ பதியக்கூடாதுன்னு சொல்லி மோடி ஆட்சி வந்ததுக்கப்புறம் தொடர்ந்து 3 விஷயங்களை மாற்றியிருக்கார். தேர்தல் ஆணையத்தை நியமிக்கிறது எதிர்க்கட்சி தலைவர் இருந்தார், அதை எடுத்துட்டாங்க. அதை தொடர்ந்து பாராளுமன்றத்தில் அவர் மேலே எந்தவித விசாரணை வைக்கக்கூடாதுன்னு சட்டத்தை இயக்கினாங்க. இப்போது இந்த SIR பல மாநிலங்களிலே அறிமுகப்படுத்தி, குறிப்பாக தேர்தல் வருகின்ற தமிழகம், கேரளா, பாண்டிச்சேரி போன்ற மாநிலங்களிலே அறிமுகப்படுத்தி ஒரு 25 லட்சம் இந்தியா கூட்டணி வாக்குகளை நீக்குவதற்கும் 25 லட்சம் வட இந்தியர்களை சேர்ப்பதற்குமான முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இதை வன்மையாக தடுப்போம். எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவருடைய கருத்தை வலுப்படுத்தியிலேயும் நீதிமன்றத்திலேயும் எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். நாளை நமதே, 40 நமதே, 234 நமதே. இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறுமலர்ச்சி.